Bakthiglitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான Guru Vakkira peayarchi பலன்களை இந்த பதிவுல காணப்பட்டோம். நமக்கு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மகரம் சிகரத்தை தொழுன்னு சொல்லிட்டு நம்ம புது வருட பலன்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். அது உண்மையாக இந்த காலகட்டம் நடக்க போகுது. ஏன்னா பன்னிரு ராசிகளையே நல்ல அருமையான பலன்களை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் மகர ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு இவங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்யாத கிரகம், மூன்று பனிரெண்டு கூடியவர். இந்த காலகட்டம் மகர நிலையை அடையும் பொழுது எல்லாத்துலயும் தடை தாமதம் அப்படின்னு அஹ் சந்தித்து ரொம்ப மனம் வந்துட்டோமா, தடை கற்களை தாண்டி நீங்க வந்து இப்ப வெற்றி பெற போறீங்க. அந்த தடைக்கல்லாம் இப்ப வந்து உங்க வெற்றி பாதைக்கு படிக்கல்லாக மாற்ற போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு வந்து இப்ப வக்ர ஆகக்கூடிய இந்த நூத்தி இருபது நாட்கள் உங்களுடைய ஆஹ் மேன்மையான காலம். ஏன்னா இனிமே வந்து வரக்கூடிய காலங்கள் நீங்க வந்து நல்ல பலன்களை வந்து அடைய போகிறீங்கன்னு சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டம் வந்து தொழில வந்து ஒரு பணியிட மாற்றம், ஊர் மாற்றம், அதே போல வெளிநாட்டுக்கு போகிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பயோ போட்ட முயற்சிகள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய கொள்கைகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நிறைவேறும். ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள்லாம் இந்த காலகட்டம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண வாழ்வில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனை, சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து நீங்கி நல்ல ஒரு மன இணக்கம் கிடைக்கும். உறவுகள்ல ஒரு மனக்கசப்பு, கூட்டாளியோட ஒரு மனக்கசப்பு, வெளியுலகத்துல எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை பேர் புகழ் இல்லை அப்படின்னு எண்ணி அஞ்சியவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதுக்கு மேல சனி பகவான் வந்து உங்களை கஷ்டப்படுத்த முடியாது. ஏன்னா ரெண்டுல இருந்து பண வருவாயே இல்ல, கொடுத்த பணம் வரல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் சொல்ல முடியாது, கடன்பட்டா நெஞ்ச போல் கலங்கினால் எங்க வேந்தன்னு சொல்லுவாங்க, எனக்கு பணம் வர்ற வழியே தெரியல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, வா பேசக்கூட முடியல, என்னுடைய வார்த்தை எடுபடல, குடும்ப உறவுல நான் ஒரு இடத்துல, என் மனைவி ஒரு இடத்துல பிரிஞ்சே போயிட்டோம், ஆத்திர தோஷம் தார தோஷம் இருக்கிறவங்க அந்த காலகட்டம் கோர்ட்டு கேஸ்னே போயிருப்பாங்க. அவங்களாம் இப்ப பேசி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒன்று கூடுவது, தோஷம் இல்லைன்னா கூட தோஷம் இருக்கிறவங்க பிரிந்து மற்றொரு திருமணத்துக்கு போவது, திருமண வாழ்க்கை நல்லா ஃபாஸ்டா நடக்கும், எல்லா வேலையும் கடகடன்னு நடக்கும். திருமணம் வந்து முடிச்சு பேச்சுவார்த்தைகள் நடந்து நமக்கு வந்து ஒரு முகூர்த்த நாள் குறிக்கப்படுவது, ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்க எல்லாம் திருமணம் என்ற பக்கத்துக்குள் போய் இணைவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். பொருள் வருவாய் இருக்கிறதுனால கடன் பிரச்சனை தீரும். நம்ம கடன்காரன்ற பழி சொல் பட்ட அசிங்க அவமானம் எல்லாம் இப்ப வந்து தீர்ந்து நம்ம வந்து ஒரு புது பொலிவு தெம்புடன் ரொம்ப ஜம்முன்னு உட்கார போகிறாங்க மகர ராசிக்கார அன்பர்கள். தேஜஸா இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றோம். ஏன்னா அந்த உள்ளம் மகிழ்வா இருந்தாதான் அந்த உள்ளத்துக்கான கண்ணாடியே நம்ம முகம் அப்படின்னு வந்து சொல்றோம்.
இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல மனை, வீடு, வாகனம், வண்டி, யோக சேர்க்கை அதெல்லாம் வந்து நடைபெறுவது, ஒரு ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வைத்தியமே கை கொடுக்கும். நீண்ட நாளா ஒரு பிணியில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மருத்துவம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுகஸ்தானங்கள் பெருக்கிக் கொள்வீர்கள். குடும்பம் ஒற்றுமையாகும். ஒரு நல்ல ஒரு புது உறவு வரவு, வரவு நல்ல உறவு, புது உறவுகள் மூலம் உங்களுக்கு வரவுகள் கூடும், மனமகிழ்ச்சி கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நண்பர்கள் ஒன்றிணைவது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு. ஆஹ் இப்பெல்லாம் வந்து குழந்தை பிறக்கிறது நல்லா, அந்த குழந்தை பிறந்தாலும் அது ட்ரீட்மெண்ட் இல்லாம பிறக்கிறது, நார்மல் டெலிவரியா பிறக்கிறது, திருமணம் ஆவது, திருமணமா புருஷன் பொண்டாட்டி ஒரு பத்து வருஷமா பிரேக்கப் இல்லாமல் போவது. ஆனா இரண்டாவது திருமணம்லாம் முதல் திருமணமாக நலிந்த காலத்தில், மலிந்த காலத்தில் திருமண உறவே வந்து பிரச்சனையே இல்லாம ஸ்டார்டிங்ல போ ஒரு ரெண்டு வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் போயிட்டாங்கன்னா அது சாதனையாகவே கருதப்படுவது. ஏன்னா யாருக்குமே பொறுமை இல்லை, ஒரு விட்டு கொடுத்து போற ஒரு எண்ணமும் ஒரு சகிப்புத்தன்மையும் மலிந்து போய்விட்டது. சகிப்புத்தன்மை இல்லை, எல்லாருக்குமே வந்து ஒரு ஃபாஸ்டா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சா போதுமே வந்து ஒரு அவசர உலகமா ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மகரத்துக்கு அனைத்தும் நன்மையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்க முயற்சிகள், திட்டங்கள் நல்லா ஒரு வேகமா, உத்வேகமா, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் கூடும். குலதெய்வத்தையே கண்டுபிடிப்பீங்க, குலதெய்வ வழிபாடு செய்வீங்க, குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் கிடைக்கும். நாள்பட்ட நடக்காத காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள் அனைத்தும் வந்து நிறைவேறக்கூடிய காலம். நல்ல தன வருவாய், இதுதான் நம்ம கேட்கிறோம். பொருளாதார வருவாய், குடும்பத்துல வந்து எல்லாருமே ஒன்றிணைந்து மனக்கசப்பு நீங்குவது, குலதெய்வத்துக்கு போய் எல்லாம் குடும்பத்தோடு வந்து பங்காளி அங்காளி பங்காளியோட போய் வழிபடுவது, தாயினுடைய உடல் நலம் வந்து மேம்படுவது, தந்தை வழி தாய் வழி உறவுகளுடன் அந்த கருத்து பிணக்குகள் எல்லாம் நீ தீர்வது, இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். உங்க ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகளும் குருவும் வக்ரமாக இருக்கும் பொழுது அருமையான பலன்கள் அட்டகாசமாக நடக்கும். மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு நிறைய வந்து ஒரு தொழில் சார்ந்த பிரச்சனை, அதே போல திருமண தடைகள் எல்லாம் சந்தித்து கொண்டிருந்தீங்க. உங்களுக்கு இப்ப வந்து ரொம்ப நல்ல சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருவோண நட்சத்திரம் எப்பவுமே வந்து ஒரு வேவரிங் மைண்டாகவே இருக்கும். எல்லாம் இருந்தாலுமே எதுவுமே இல்லைன்ற ஏதாவது இல்லாத நினைச்சு கவலைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கெல்லாம் அனைத்துலயுமே ரொம்ப அருமையான பலன் சொல்லலாம். உத்திராடம் வந்து கடன் சுமை, பணிச்சுமை, அதே போல மன அழுத்தம் இதெல்லாம் நீங்கி, அதே போல பொருளாதார பிரச்சனை நீங்கி கடனை எல்லாம் நல்லா அடைச்சிருவீங்க. மூன்று நட்சத்திரங்களுமே ரொம்ப வந்து சிறப்பாக ரொம்ப அருமையான பலன்களை பெறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேல இதை இன்னும் கண்கூடா காண்பீங்க. ஏன்னா சனியும் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். அதனால வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்கு பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இறை வழிபாடு, கோளறு பதிகமும் அதே போல குரு காயத்ரியும் சொல்லி கொண்டு வருவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். திருச்செந்தூர் முருகனை போய் நீங்க வழிபடுறதோ இல்ல அருகில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகரை வழிபடுவது உங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு நிறைய கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா முருகன் வந்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியா சக்தியாக மும்மூர்த்தியாக வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் அந்த முப்பெரும் சக்தியாக உங்களுக்கு செயல்படுவார். உங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதியும் அவரே, நமக்கு லாபாதிபதியும் அவரே. அதெல்லாம் உங்களுக்கு முழுமையா கிடக்கணும்னா முருகனை வந்து பற்றி கொள்ளுங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பான பலனை தரும். ஏன்னா ஏழரை சனியில இருக்கும்பொழுது சனீஸ்வர பகவானை வழிபடுவதை விட நம்ம சிவனை தான் புடிச்சுக்கணும். ஏன்னா சிவனை கும்பிடுபவர்களை வந்து சனி பகவான் ஒண்ணுமே செய்ய முடியவில்லை. பவானியின் ஈசன் அவனை வந்து புடிச்சு கொள்ளணும்னா ஆஸ்துதோஷி உடனே வந்து செயல்படுத்துவார். ஈசா சர்வேஸ்வரா மகேஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு விரைந்து வந்து, ஏன்னா நீங்களே பார்த்திருப்பீங்க இந்த கதையிலெல்லாம் வந்து ஆஹ் சிவபெருமான் தான் நிறைய பழம்லாம் குடிச்சு கஷ்டப்படுவாரு. அவரை காப்பாத்துறதுக்கு பிரம்மா வருவார். அதனால சிவன் வந்து அவ்வளவு வந்து ஒரு நவநீத ஹிருதயம் உடையவன். மெல்டிங் ஆஹ் இது அப்படின்னு நம்ம போய் அவர்கிட்ட வந்து காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி தாயுமானவன் சொல்றோம். தாயும் தந்தையுமாகிய தயாபரனை சரணடையும் போது மகர ராசி நிச்சயம் சிகரத்தை தொட்டு வெற்றி பாதையில் நடைபோடுவீர்கள். இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு என்ன கொடுக்க போறார் சீக்கிரமா தசாபதிகள் தான் சொல்லுவோம். அது வந்து திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதாரத்திற்காக அது வந்து செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகம் தான் உங்களுக்கு உறுதியாக இறுதியாக சொல்லும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு மூன்று நெய் தீபமோ நல்ல நெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பயிற்சி, இந்த குருவால வந்து நமக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கையை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்களை சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, அதாவது பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து ஆஹ் வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க, வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்கள பார்த்துக் கொள்வதெல்லாம் விருத்த சம்ரக்ஷணம் பேர். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு நூறு பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருன்னாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல குருனாலே ஐந்துல இருந்து பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த பதினோரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு, இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம மற்றவர்களுக்கு செய்யறதுலாம் நேரடியாக சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.